வீட்டு தோட்டம் என்றாலே நமக்கு அலாதி பிரியங்க. அதுவும் நம்ம வீட்டில் செடிகளும் கொடிகளும் மரங்களையும் நட்டு அதிலிருந்து கிடைக்கும் சில பூக்கள், மரங்கள், காய்கறிகள் இவையெல்லாம் நமக்கு வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரஞ்செடி கொடிகளை நட்டு அதுலேருந்து கிடைக்கும் பூக்கள் தினந்தோறும் நம்ம அறுவடை செய்யும்போது அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் அலாதி பிரியங்க. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டு தோ தோட்டம் ஒன்று அமைச்சு அந்த தோட்டத்தில் காய்கறிகள், பூக்கள், பெரிய பெரிய மரங்களை நட்டு அதிலேருந்து கிடைக்கும் அந்த காய்கறிகளை நம்ம வந்து அறுவடை செய்யும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அப்படி வந்து ஒவ்வொரு செடிகளையும் மரங்களையும் நட்டது தாங்க இந்த பெரிய தோட்டம். பாருங்கள், இன்றைக்கி என்ன நான் அறுவடை செய்கிறேன்னா, முதல்ல சங்குப்பூ, அதுக்கடுத்து மல்லிகைப்பூ. நான் வந்து ஒரு சிறிய தோட்டத்தை தான் அமைச்சேன். இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல, பூக்கள், மரங்கள், செடிகள்லாம் நிறைய எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ அதுலேருந்து நான் இப்போ அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த சங்குப்பூ பாருங்கள், சங்குப்பூ வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சங்குப்பூ வந்து டீ போட்டு குடிக்கலாம், நிறைய மருத்துவ குணங்களுடையதுங்க. அதுலேயும் இரண்டு கலர்கள் இருக்குது. ஒரு கலர் வந்து இந்த கத்திரிப்பு கலர், ஒன்று வந்து வெள்ளை கலர். இப்படி ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பார்த்து பார்த்து வளர்த்து அதுலேருந்து கிடைக்கிற ஒரு ஒரு பொருளையும் எடுத்து பயன்படுத்தும் போது நமக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எதையுமே விலை கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. மல்லிகைப்பூ போட்டிருக்கேன், மல்லிகைப்பூவும் வாங்க போகிறதில்ல. இப்போ இந்த மாதிரி சங்குப்பூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த சங்குப்பூவும் இப்போ வந்து நம்ம வந்து விலை கொடுத்தோ நம்ம எங்கேயும் போய் கேட்க வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. நம்ம வீட்டு தோட்டத்திலே நம்ம போட்டு நம்ம வந்து அறுவடை செய்துக்கலாம். பாருங்கள், கத்திரிப்பூ கலர் பூவு, மல்லி, வெள்ளை கலரு சங்குப்பூ. இப்போது அடுத்து வாங்க போகலாம், வேற ஒரு இடத்துல நம்ம அறுவடை பண்ணலாம். அடுத்து கத்திரிக்காய் செடி வந்து நம்ம கத்திரிக்காய் அறுவடை செய்யலாம். வாங்க கத்திரிக்காய் செடிக்கு போகலாம். அங்கே பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் செடி நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் காய்கள்லாம் கொஞ்சம் பிஞ்சியாக தான் இருக்குது. ஆனால் ஒரு ரெண்டு காய் பரவாயில்ல, அது போதுமானது, இன்றைக்கி போதுமானது. அதை நம்ம வந்து பறிச்சுக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் இந்த அளவு ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் வேறு எங்கே இருக்குது? சரி, அதை முதல்ல அந்த தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், மல்லிகைப்பூ கிடச்சிருக்கு, சங்குப்பூ கிடச்சிருக்கு, கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வாங்க போகலாம் மாமரம். இப்போ ரெண்டு மாமரத்துக்கு போயிட்டு, இல்லை கருவேப்பிலை செடியை போய் நம்ம பறிச்சுட்டு வரலாம். இல்லை வேண்டாங்க, கொய்யா. அடுத்து என்ன அறுவடை செய்யலான்னு பார்த்தீங்கன்னா கொய்யா கனிங்க நிறைய காய்ச்சிருக்குதுங்க. சரி, இந்த கொய்யா கனியை நம்ம தினந்தோறும் நம்ம வந்து ஒரு கொய்யா உடம்புக்கு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக பாருங்கள், ஒவ்வொரு க கனிகளும் நமக்கு வீட்டிலையே கிடச்சிருது. அதனால் நம்ம ஒவ்வொரு செடிகளும் பராமரித்து அதில் கவனம் செலுத்தணும்னா நமக்கு இந்த மாதிரி கொய்யா கனிகள் நிறைய கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி எத்தனை கொய்யா தெரியுங்களா? நிறைய கொய்யாக்காய் பறித்து வச்சுருக்கேன். பாருங்கள், அங்கே மேலே இருக்குது பாருங்கள், அங்கேருந்து பறித்த கொய்யாக்காய் தாங்க இது. சாப்பிடணும் போல் இருக்குது இல்லைங்களா? வாங்க அந்த தட்டில் எடுத்துகிட்டு போய் இப்போ எத்தனை கொய்யாக்காய் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், தோட்டம்லாம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தோட்டத்தை அமைக்கிறது தான் இத்தனை மாதிரி ஒரு காய் கனிகள் பழங்கள் எல்லாமே எடுக்க முடியுது. அடுத்து நம்ம வந்து மாமரத்துக்கு போகலாங்க. மாமரத்துலேருந்து பாருங்கள், பெரிய மாங்காய் வந்து தொங்கிட்டு இருக்குது. அந்த மாங்காவை நம்ம வந்து பறித்து எடுத்துகிட்டு போகலாம். இன்றைக்கி எவ்வளோ தேவையோ அது வரைக்கும் அதை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் கிடச்சிருச்சி. இன்றைக்கி அறுவடை பாருங்கள், மாங்காய், கொய்யா, மல்லிப்பூ, சங்குப்பூ. அடுத்து என்ன அறுவடை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எவ்வளோ கொய்யாவை கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கத்திரிக்காவும் கிடச்சிருக்கு. கத்திரிக்காய், இது கொய்யாக்காய். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து என்னென்னா கருவேப்பிலை நம்ம பறிக்கலாம். கருவேப்பிலை தேவைப்படுது, தீர்ந்துருச்சு. சரி, நிறைய செடி வந்திருக்கு. சரி, உடைக்க உடைக்க தான் கருவேப்பிலையும் நல்லா வளருங்க. ஆமாங்க, எவ்வளோ நம்ம உடைக்கிறோமோ, எப்படி முருங்கைக்கீரை மாதிரியே இந்த கருவேப்பிலையும் உடைக்க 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 நல்லா வளரக்கூடியது வந்து இந்த கருவேப்பிலை செடிங்க. கருவேப்பிலை துவையல் செய்யலாம், கருவேப்பிலை வந்து பொடி செய்யலாம். கருவேப்பிலை சாப்பிட்றதுனால நம்முடைய முடி நல்லா கருமையாகவும் நல்லா வலிமை உடையதாக இருக்கக்கூடியதுங்க அந்த கருவேப்பிலை. அதனால் நம்ம வந்து கருவேப்பிலைக்கே நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். நம்ம போய் கடைகளில் கூட வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் வளர்த்து நம்ம வீட்டிலையே நம்ம வந்து அறுவடை செய்துக்கலாம். இன்றைக்கி பாருங்கள், எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு பாருங்கள். கொய்யா கனி கிடச்சிருக்கு, கருவேப்பிலை கிடச்சிருக்கு பாருங்கள். கருவேப்பிலையும் கிடச்சிருச்சு. வாங்க எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தட்டில் வைக்கலாம். என்னென்ன அறுவடை செய்திருக்கோன்னு போய் ஒரு தடவை ஒரு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, மாங்காய், கருவேப்பிலை, கொய்யா, கத்திரிக்காய், சங்குப்பூ, மல்லிப்பூ இந்த மாதிரி நிறைய கிடச்சிருக்கு பாருங்கள். வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பசலைக்கீரைங்க. பசலைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா மூட்டு வலி வராமல் இருக்கக்கூடியது. அதனால் அது அப்போது நம்ம வந்து பசலைக்கீரையை சாப்பிட்டா நமக்கு வந்து வலிமையுடையதாக இருக்கக்கூடியது. இதுதாங்க பசலைக்கீரை. நல்லா வளர்ந்துருச்சுங்க சூப்பராக. அதை உடச்சி அதை வந்து நம்ம வந்து கடைஞ்சி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு ஒரு கீரையை நம்ம வந்து நட்டு அதை அறுவடை செய்யும்போது அதில் கிடைக்கிற அலாதி இன்பம் நான் சொன்னேன் இல்லைங்களா. இப்போ பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்குங்க. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலை கிடச்சிருச்சு, கத்திரிக்காய் கிடச்சிருச்சு, சாப்பிட இனிமையாக கொய்யாக்கனி கிடச்சிருச்சு, பூ கிடச்சிருச்சு. சாமிக்கு போடவும் ம சங்குப்பூ நம்ம வந்து போடலாம், சங்குப்பூ டீ வச்சு குடிக்கலாம். இப்படி பல பொருட்கள் நமக்கு வந்து நம்ம தோட்டத்தில் கிடைக்குதுங்க. அதனால் தோட்டத்தில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தினா சூப்பராக இந்த மாதிரி அறுவடை செய்யலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் தோட்டத்தை பாருங்கள், சின்ன தோட்டமாக அமைச்சது தான் இப்போ பெரிய தோட்டமாக அமைச்சு அதை சுத்தமாக வச்சு அழகாக பராமரிக்கிறோங்க. உண்மையாகவே அதில் கிடைக்கிற சந்தோஷம் அனுபவிச்சா தாங்க தெரியும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பாருங்கள். கருவேப்பிலை இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்றைக்கி தேவையானது போதுமானது. துவையலும் அரைச்சிக்கலாம், குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். பசலைக்கீரை பாருங்கள், பசலைக்கீரை கிடச்சிருக்கு. மாங்காய், அடுத்து சங்குப்பூ, இதுவும் ஒயிட் கலர் சங்குப்பூ, மல்லிப்பூ, கொய்யாக்கனி சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லைங்களா. அடுத்து கத்திரிக்காய். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.